Hi friends, இன்றைக்கி நான் ஃபாலோ பண்ணுற குக்கிங் டிப்ஸை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்க்கலாம். வீட்டிலே பன்னீர் பண்ணும்போது பால் நல்லா கொதித்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் லெமனோ தயிரோ சேர்க்கணும். நீங்கள் லெமனுக்கு பதிலாக தயிர் சேர்த்து பன்னீர் பண்ணிங்கன்னா பன்னீரோட குவான்டிட்டியும் அதிகமாக கிடைக்கும், பன்னீர் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும்.
ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. நம்ம எப்போவுமே உடச்சி ஊற்றி முட்டை மசாலா பண்ணும்போது இந்த மாதிரி தனியாக ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் சேருங்க. ஏன்னா சப்போஸ் ஒருவேளை முட்டை எதுவும் கெட்டு போயிருந்தால் நம்ம கிரேவியில் சேர்த்துட்டோன்னா மொத்த கிரேவியும் ஸ்பாயில் ஆயிரும்.
நீங்கள் லெமன் ரைஸ் பண்ணும்போது இந்த மசாலாவை அரைச்சி வதக்கி சேர்த்து பண்ணிங்கன்னா டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும்.
ஒரு மிக்சி ஜாரில் நாலு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன சைஸில் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து மல்லி இலையை பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
சிக்கன் ஃப்ரைக்கோ ஃபிஷ் ஃப்ரைக்கோ நம்ம மசாலா கையால் அப்ளை பண்ணும்போது கை நல்லா எரிச்சலாக இருக்கும். அப்படி ஆகாமல் இருக்க மசாலா அப்ளை பண்ணிவிட்டு கையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிங்கன்னா கை எரிச்சல் இருக்காது. பாஸ்தாவோ நூடுல்ஸோ பண்ணும்போது ஃபஸ்ட்டு அதை தனியாக வேக வச்சுட்டு வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் தான் அதை யூஸ் பண்ணணும். ஏன்னா அதில் வேக்ஸ் அதிகமாக இருக்கும், உடம்புக்கு நல்லதில்லை. வெண்டைக்காய் பொரியல் பண்ணும்போது நிலக்கடலை, பொட்டுக்கடலை, தேங்காயெல்லாம் வறுத்து அரைச்சி சேர்த்து பண்ணிங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
வெண்டைக்காயை நல்லா கழுவிட்டு இப்படி ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் கால் கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். வெண்டைக்காய் எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்க்கும்போது அந்த வெண்டைக்காயோட கலர் மாறாமல் இருக்கும் பொரியலில். அதே மாதிரி ஒரு அரை மணிக்கூர் அப்படியே விட்டுருங்க. எப்போவுமே வெண்டைக்காய் நம்ம பொரியல் பண்ணும்போது உடனே பண்ணாமல் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு ஒரு அரை மணிக்கூர் கழித்து பண்ணும்போது அந்த வழுவழுப்பு தன்மை கொஞ்சம் கம்மியாகும். பாத்திரம் சூடு பண்ணி ரெண்டு டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை எடுத்துக்கோங்க. நான் அன்றைக்கி பச்சை நிலக்கடலை தான் எடுத்துக்கேன். வறுத்துக்கோங்க.
கடலை நல்லா வறுபட்டுட்டு இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் உடச்ச கடலை சேர்த்துக்கோங்க. அது கூடவே மூணு பல் பூண்டை அப்படியே தோடோடையே போட்டுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்து லோ ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மற்ற மசாலா சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதை ஆற விட்டுருங்க. கடாய் சூடு பண்ணி ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயை கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பொரியல் பண்ணாலும் சரி, வெண்டைக்காய் குழம்பு வச்சாலும் சரி, இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் சேர்த்திங்கன்னா அந்த வழுவழுப்பு இருக்காது. வெண்டைக்காய் ஃப்ரை ஆகிட்டு இதை தனியாக எடுத்துடலாம். அடுத்த ஷிப் போட்டுக்கலாம். இப்படி எல்லா வெண்டைக்காயும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. வெண்டைக்காய் எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணியாச்சு. ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற மொத்த வெண்டைக்காயும் சேர்த்துட்டு இந்த வெண்டைக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதை தனியாக எடுத்துருங்க. மிக்ஸி ஜாரில் வறுத்த கடலை தேங்காய் மிக்ஸை சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. ஃப்ரை பண்ண அதே பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானது அதில் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிட்டு இப்போ ஒரு சின்ன சைஸில் ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ண ரெண்டு பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க.
கூடவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காய் சேர்த்துக்கோங்க. ஃப்ளேமை லோலே வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வெண்டைக்காவில் ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு செக் பண்ணிவிட்டு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. நம்மளோட வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு.
எல்லா டிப்ஸையும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.